Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Premalatha அம்மையார் வந்து திமுக பட்ஜெட்டை பாராட்டுறாங்க, திமுக சட்டம் ஒழுங்கு நடவடிக்கையை பாராட்டுறாங்க, திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க.
நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அம்மா அப்பான்னு வந்து வானதி, நயினார் இவங்கெல்லாம் அதிமுக கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்கன்னு. இப்ப கடைசியில நிலைமை அப்படிதான் வருதா?
சரி, இப்போ
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
BJP எதிர்ப்பு அது இதெல்லாம் அவங்க பார்க்கல, அவங்க வெற்றி பெறுறாங்க. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்டா இருக்குது.
வெற்றி பெற்றிருக்காரு.
அதைத்தானே நான் சொல்றேன். சீமான் சுத்த வீரரா நிற்கிறாரு, கோலத்தனமா இருக்கிற இல்ல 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 சீமான சொல்லு இல்ல சீமான கில்லிங் சைலன்ஸ் இல்ல சீமான் அதெல்லாம் நீங்க you cannot dictate terms to you cannot dictate terms to me.
நீங்க சீமானை ஏன் சார் இடையில உள்ள கொண்டு வரீங்க? இது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நீங்க அதை பேசுங்க. நீங்க ஏன் வாலண்டியரா கொண்டு வந்து சீமானை உள்ள பண்றீங்க?
But அந்த கட்சிக்குள்ளேயும் உள்ளுக்குள்ள Annamalai க்கு எதிராக பெரிய லாபி இருக்கு. காமராஜுக்கு எதிராக ஒரு லாபி இருந்த மாதிரி Annamalai க்கு எதிராட்டும் ஒரு லாபி இருக்கத்தான் செய்யுது.
Minnambalam நேர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் கலை, நல்லா இருக்கம்மா. நல்லா
Annamalai அவர்கள் மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் போட்டியில நான் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டார். ஆக அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறது பாஜகவுடைய மாநிலம். இது ஒரு அடுத்த சரித்திரம் அப்படின்னு அவர் பாணியில எடுத்துக்கலாமா, இல்லை உங்க பாணியில அதை எப்படி எடுத்துக்கலாம்?
போட்டியில் இல்லைன்னு தான் சொல்கிறாரே தவிர கான்சென்சஸாக அவரை நீங்கள் தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும், அந்த கட்சியை வளர்த்தது நீங்கள் தான், நீங்கள் தான் இதில் தொடரணும்னு எல்லாரும் சொன்னால் அவர் அதை ஏற்றுக்குவார். தெளிவாக சொல்கிறாரு, தலைவர் பதவி முடிஞ்சது நான் ப்ரெஸ் மீட் கொடுப்பேன்னு சொல்கிறார். இன்னொரு அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் ப்ரெஸ் மீட் கொடுப்பார். ஸோ அதில் வந்து பூடகமாக பல விஷயங்கள் இருக்குது. அவரோட க கருத்தாக நான் என்ன பார்க்குறேன்னா, ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறாரு, ரொம்ப இதாக இருக்கிறாரு, தன்னை தான் தலைவராக எல்லாரும் போட்டியின்றி தேர்ந்தெடுப்பாங்கன்னு அவர் நம்புகிறாரு. அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு ஊர்ஜிதமாக போகிறதுங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் இந்த அரசியல் இந்த நகர்வை பண்ணது Edapadi Palanisamy. Edapadi Palanisamy நகர்வுங்கிறது அவர் இருபத்தாறுலையும் கூட்டணி இல்லை, என்னைக்கும் கூட்டணி இல்லைன்னு அவருக்கு இமேஜே ஏறிச்சு. நானே ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டராக மாட்டார்னு நானே உங்கள்கிட்டயே பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அரசியல் சூழ்நிலையில் இந்த முடிவு எடுக்கிறது தான் தனக்கு கூடுதல் லாபம்னு அவர் அந்த முடிவுக்கு போகிறார். எப்படின்னா, அமித்ஷாவை சந்திக்க போக முன்னாடி அவருக்கு நிலைமை, பிரேமலதா அம்மையார் வந்து திமுக பட்ஜெட்டை பாராட்டுறாங்க, திமுக சட்டம் ஒழுங்கு நடவடிக்கையை பாராட்டுறாங்க, திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இவர்கிட்ட அஞ்சு சீட்டு கொடுத்து ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்கெடுத்த தேமுதிக DMK ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவரை வச்சு சீட் கன்வெர்ட்டிங்கும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் இல்லை, ஜெயிக்காது, ராஜ்யசபாவும் இல்லைன்னு சொல்லும்போது அந்த ஆப்ஷனை அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. இவர் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறி பறையர் தேவேந்திரகுல வேளாளர் உணர்வை மதிக்காமல் ஒரு முடிவெடுக்கும் போது கிருஷ்ணசாமியும் இவரை விட்டு வெளியேறி கடுமையாக தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டார். உங்கள் மானத்தை காப்பாற்றினதுன்னா வாக்களிக்காத சமூகம் முன்னாடி காலில் விழுறீங்களாங்கிற வார்த்தையை அவர் வேற கேட்டுட்டார். இப்போ ஊடகங்கள் என்ன சொல்லுது? எடப்பாடிக்கும் விஜய்க்கும் கூட்டணி, விஜய்க்கு தொண்ணூறு சீட்டு எண்பது சீட்டுன்னு, மற்றவங்களாம் எண்பது நாற்பது, இவர் நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு நாங்கள் கட்சி ஆரம்பித்தோமான்னு ஆதவ் அர்ஜுனாவே பேசினார். எடப்பாடி தான் நாற்பத்தஞ்சு கொடுக்க போகிறாருங்கிற அந்த தோற்றமும் வந்தது. பலம் நிரூபிக்காத விஜய் கிட்ட சீட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் ஜானகி எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறாருங்கிற இதுவும் வந்தது. அடுத்து டாக்டர் ஐயாவை பற்றி நான் பேசினேன். நீங்கள் விக்கிரவாண்டியில் விழுந்துட்டீங்க, டாக்டர் ஐயா போலர் ஸ்டேஷனில் ஏறிட்டார், முப்பத்தஞ்சு நாற்பது கேட்பார், ராஜ்யசபா இல்லாமல் சம்மதிக்க மாட்டாருன்னு அவருக்கு இதுவும் ஏறிச்சு. அடுத்து செங்கோட்டையன், செங்கோட்டையனை பாஜக கையில் எடுத்து அரசியல் பண்ண ஆரம்பித்தாங்க. செங்கோட்டையன் வந்து மோடியை புகழ்ந்து பேசினார். அடுத்து Annamalai என்டிஏ பலமாக இருக்குது, என்டிஏ நிற்கும், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சொன்னதெல்லாம் சொல்லி அவர் நிற்கிறாரு. அப்போ இவர் அமித்ஷா பா பார்த்ததன் மூலமாக விஜய் பற்றி வரக்கூடிய ஆதாரமற்ற சந்திப்பில்லாத செய்திகளெல்லாம் குப்பை, அது பொய்ன்னு அடிச்சிடுறாரு. நான் அமித்ஷாவை பார்த்தது நிஜம், நான் BJP ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டேன்னு காட்டுறாரு. அடுத்து Annamalai என்டிஏ, எடப்பாடி இல்லாத என்டிஏன்னு Annamalai ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பிறந்தவர்கள் காமராஜ் சொல்றதெல்லாம் சொல்லி பேசுகிறாருல்ல, அதே சீமானை புகழ்ந்து பேசுகிறாருல்ல. த அண்ணன் சீமான் விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் நின்னாரு, அவர் பதினாறு சதவீதம் ஓட்டு எடுத்துட்டாரு, அது எடப்பாடி அடிக்கிறாருல்ல, அதுக்கு செக் வச்சுட்டாரு. ரெண்டு. அடுத்து செங்கோட்டையன் செக் வச்சுட்டாரு, Annamalai க்கு செக் வச்சுட்டாரு. விஜயை பற்றி ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் ஒரு டேங்கிஃபுல்லாக சம்பவம் இல்லாமலே கற்பனை எழுதக்கூடிய செய்திகளுக்கு செக் வச்சுட்டாரு. அடுத்து டாக்டர் ஐயாவுக்கு வந்து நீங்கள் என்டிஏ காட்டி தானே என் என்கிட்ட பேரம் பேசுவீங்க முப்பது நாற்பதுன்னு, நானே அங்கே போயிட்டோம்னா என்ன செய்வீங்கன்னு நாலு வரையும் செக் வச்சுட்டாரு. இதில் அவர் மறைமுகமாக ஒத்துக்கிட்டது ஸ்டாலின்கிட்ட தோல்வியை ஒத்துக்கிட்டார்.
எப்படி, எந்த இடத்துல?
திமுக கூட்டணியை உடச்சி காட்டுவேன், மெகா கூட்டணி அமைப்பேன், காங்கிரஸ் இங்கே வராரு, விடுதலை சிறுத்தைகள் இங்கே வராங்க, அங்கே பிரச்சனை இருக்குது இங்கே பிரச்சனை இருக்குன்னு சொன்னவர் நம்ம பாஜக கூட போனாலும் சரி போகலைனாலும் சரி ravindran duraisamy சொல்கிறதான் கரெக்டு. வெற்றி அரசியல் லாபத்துக்கு தான் எல்லாம் பண்ணுறான், நம்ம எப்படி லாபத்துக்கு பண்ணுறோமோ அத்தனை பேரும் லாபத்துக்கு தான் பண்ணுறான். மெட்டீரியல் பொலிட்டிக்ஸு. திமுக ஸ்டாலின்ட்ட லாபம் இருக்குது, ஸ்டாலின் கொடுக்குறது M P post M L A post, so அணி இன்டாக்டாக இருக்குன்னு ravindran duraisamy சொல்கிறதான் கரெக்டு. வெற்றி தொடர்றது வர திமுக அணி தொடருங்கிறத நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலிருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதுதான் உண்மையாக இருக்குது. அப்போ BJP எதிர்ப்பு அது இதெல்லாம் அவங்க பார்க்கல, அவங்க வெற்றி பெறுறாங்க. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டாக இருக்குது. கண்ணி பண்ணுறாங்க, கண்ணி பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ள நான் இந்தியா அலையன்ஸை உடைச்சிருவேன், என்கிட்ட சுனில் கனகோல் மூலமா காங்கிரஸுக்கு அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்து எடுத்துருவேன், விடுதலை சிறுத்தைகளுக்கு இத்தனை சீட்டு கொடுத்து எடுத்துருவோங்கிறது நம்மகிட்ட கொடுக்கறது வெறும் சீட்டு தான், ஸ்டாலின் கொடுக்கறது போஸ்ட்டுன்னு அங்கே தான் இருப்பாங்கன்னு நம்ம BJP இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அங்கே தான் இருப்பாங்கங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்தும் விடுபட்டு பாஜக ஆப்ஷனை ஓப்பன் பண்றாரு.
பாஜகவோட கூட்டணி அப்படின்னா பாதிக்கு பாதி சீட்டு தருவாங்களா, அப்பதான் கூட்டணி அப்படின்லாம் சொன்னீங்க.
அது எஸ், அது என்ன பாதிக்க
ஆனா இன்னைக்கு இறங்கி சரண்டர் ஆனது EPS இல்ல, பாஜக தானே சரண்டர் ஆனது.
EPS சரண்டர் EPS சரண்டர் இல்ல, EPS சரண்டர் இல்ல, உங்க கண்ணுக்கு EPS சரண்டர் தெரியலையா? உங்களுக்கு கண்ணு பார்வை இருக்குல்ல, உங்களுக்கு உங்களுக்கு கண் பார்வை இருக்குல்ல, உங்களுக்கு கண் பார்வை இருக்குல்ல, உங்களுக்கு கண் பார்வை இருக்குல்ல, எனக்கும் கண் பார்வை இருக்கு.
இல்ல பாஜக தானே சரண்டர் ஆயிருக்கு.
ரெண்டு பேரும் தான் தேவனி சரண்டர் ஆயிருக்காங்க. செங்கோட்டையன் அவங்க கையில எடுத்தா இவர் போய் சரண்டர் ஆயிருக்காரு.
இல்ல சரண்டர் ஆயிருக்காருன்னா போய் பார்த்திருக்கிறாரு, கூட்டணின்னு சொல்லல. ஆனா அமித்ஷா அங்க பேசியிருக்காரு, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு அவர் முத open பண்றாரு.
அதைத்தான் நானும் சொல்றேன். ஆ yes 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 இவரை உள்ள எடுத்து காலி பண்ண பாக்குறாங்க அவங்க.
நீங்க சொல்றீங்களோ சொல்லலையோ, நான் கதவை திறந்து வைக்கிறேன்னு ஆரம்பத்துல இருந்து பாஜக தான் வர்றாங்க. நீங்க உடனே அதாவது அவங்க சரண்டர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, காலி பண்ண பாக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, கதவை ஓபன் பண்ணி.
அதை யார் யாரு காலி
அதே இது இவர் பண்ணுனா என்ன சொல்றீங்க, சரண்டர்னு சொல்றீங்க. அது எப்படி?
இல்ல, நான் சரண்டர் வார்த்தையை நான் சொல்லல, ஆப்ஷன் ஓபன் பண்ணிருக்காருன்னு தான் நான் சொன்னேன். நீங்க தெரியாம புரிஞ்சுக்கிட்டு பாஜக சரண்டர்ங்கிற வார்த்தையை நீங்க சொல்லும்போது உங்களுக்கு கண்ணு தெரியலையா இவர் சரண்டர் ஆனதுங்கிறதான் திருப்பி நான் சொன்னேன். ஆப்ஷனை ஓபன் பண்ணிருக்காருங்கிறத நான் சொன்னேன். ஏன் ஆப்ஷனை ஓபன் பண்ணிருக்காங்கள காரணத்தையும் நான் தெளிவா சொன்னேன். அவர் வந்து நானே சொன்ன பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டார் நான் தானே சொன்னேன். அப்ப சரண்டர் ஆயிட்டா நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவ்வளவுதான் கோலத்தனமா சரண்டர் ஆயிட்டாருன்னு நான் வார்த்தையை ஏன் சொல்லக்கூடாது? சரண்டர் ஆக
இல்ல இல்ல அப்ப பாஜகவை என்ன சொல்வீங்க நீங்க? இன்ன வரைக்கும் பாஜக வரமாட்டாங்க, பாதிக்கு பாதி தொகுதி கொடுப்பாங்களா, அதிமுகவோட வரமாட்டாங்க அப்படின்லாம் சொன்னீங்க.
பாஜக
Annamalai தான் இங்க எல்லாம் அப்படின்னீங்க. இன்னைக்கு எல்லாமே காட்சி மாறுது, Annamalai யை கூட தூக்கி போடுறதுக்கு தயாரா இருக்குதா அப்படிங்கிறது
அது மீண்டும் Annamalai தலைவர் ஆயிட்டாருன்னா Annamalai தலைவர் ஆயிட்டாருன்னா எடப்பாடி அவுட்டு திராவிடம் அவுட்டுன்னு ஒத்துக்கிடுவீங்களா நீங்க? Annamalai தலைவர் ஆயிட்டா ஆ
அது வரட்டும், அது வரட்டும். இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல சொல்லுங்க, நான் போட்டியில இல்லைன்னு சொல்லி விரக்தியா பேசுற வரைக்கும் Annamalai வந்திருக்காருன்னா அப்ப அந்த இடத்துல EPS வெற்றி பெற்றிருக்காரு.
அதைத்தானே நான் சொல்றேன், அதைத்தானே நான் சொல்றேன். சீமான் சுத்த வீரரா நிற்கிறாரு, கோலத்தனமா விக்கிர இல்ல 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 சீமான சொல் இல்ல சீமான கில்லிங் சைலன்ஸ் இல்ல சீமான் அதெல்லாம் நீங்க you cannot dictate terms to you cannot dictate terms to me.
நீங்க சீமானை ஏன் சார் இடையில உள்ள கொண்டு வரீங்க? இது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நீங்க அதை பேசுங்க. நீங்க ஏன் வாலண்டியரா கொண்டு வந்து சீமானை உள்ள பண்றீங்க?
சீமானை பேசாதீங்க, அதை பேசாதீங்களா, யாரும் எனக்கு டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ண முடியாது. சீமானை சொன்னாதான் அந்த உண்மை தெரியும். சீமான் விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல எடப்பாடி பலகீனப்படுத்திட்டாருங்கிறத Annamalai யே சொல்றாரு. அதைத்தான் நான் சொல்றேன். சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. Annamalai என்னைக்கு பேசினார் கொடநாடு கொலையை பற்றி? நான் உண்மையை தான் பேசுறேன். Annamalai இவ்வளவு வருஷத்துல என்னைக்கு பேசினாரு சொல்லுங்க? நீங்க ஏன் பேசல?
Annamalai பேசல,
இது சொன்னாதான் சில உண்மைகள் நாட்டுக்கு தெரியும். கில்லிங் சைலன்ஸ் எல்லாம் யாரும் பண்ணிட்டு போக முடியாது. Annamalai ஏன் பேசல? என்னைக்குனாலும் பாஜக கூட்டணி வரும்
அதிமுகவோட கூட்டணி வரும்.
வரும். அதனால தான் கொடநாடு கொலையை பற்றி பேசல. விஜய் ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசல?
எடப்பாடி கூட்டணி போக விரும்புறாரு. டாக்டர் ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசல? நான் சீமானை பற்றி பேசுறது இப்ப நியாயம் நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? சுத்த வீரனா ஒருத்தன் கொடநாடு கொலையை பற்றி பேசுறான், வேற யாரும் பேச முடியலைங்கிறத மக்கள் புரியட்டு ஒத்துக்கிட்டீங்களா?
சரி, இப்ப Annamalai யோட விஷயத்துக்கு வந்தோம்னா அவர் எப்படி இல்லைன்னு சொல்றாரு போட்டியில, ஆனா அதையும் மீறி அவர் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
நைன்டி பர்சன்ட் அவர் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது தான் தெரிய வருது. அவர் பேசுறதே தொடருவோங்கிற அந்த அடிப்படையில் தான் அவர் பேசுறாரு. அவர் அதில் நீக்கப்பட்டாருன்னா எடப்பாடிக்கு அது ப்ளஸ் தான். விஜய் வந்து இப்போ இத்தனை சீட்டு அத்தனை சீட்டு எடப்பாடிக்கு வந்து நீஸ் பண்ண முடியாது, காலி பண்ணிட்டாரு. ராமதாஸ் வந்து நானே பேச முடியாது, எங்கள் ஐயா பயங்கரமாக அனுப்பார், நாற்பது சீட்டு வாங்குவார், நானே பேச முடியாது. நீங்கள் பாஜக காட்டி தானே பேரம் பேசுவீங்க, நானே பாஜக பே பேசிட்டீங்கன்னா இப்போ என்ன செய்வீங்க இப்போ என்ன செய்வீங்கன்னு அதை அடிச்சிட்டாரு. இன்னொன்று செங்கோட்டையன் பாஜக வச்சு தானே என்ன உடைக்க பார்க்குறீங்க, நானே பாஜகவோட போயிட்டோம்னா என்ன ஆகுது? அப்போ BJP இந்த சூழ்நிலைக்குள்ளே எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு அடுத்து பார்க்கணும்.
அதுதான் எப்படி ரியாக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஆப்ஷன்ஸ் என்ன வாய்ப்புகள்னு பேசுவோம். இதே இது Annamalai இல்லைன்னா அந்த இடத்துல EPS நின்னுடுவாரு. அவர் என்ன சொல்றாரோ என்ன நினைச்சாரோ அதை செஞ்சுட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அந்த நாலு விக்கெட்ல ஒரு விக்கெட்ல அவர் ஏறிட்டாருன்னு அர்த்தம். நம்ம டூ பிளஸ் டூ ஃபோர்னு ஆகிட்டு அதை நான் மறுத்து பேச முடியாது இல்லையா?
சரி,
நம்ம ஒரு விஷயத்தை வந்து பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு நான் தானே இவரை சொன்னேன், எல்லா பேட்டியிலும் சொன்னேன். அப்போ அவர் தேவை வருது, லாபம் வருது, அங்கே போயிட்டாரு. ஸோ நெசிட்டி தான். அவங்களுக்கும் பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்திருக்காங்க, சீட் கன்வெர்ட் ஆகலை. இவரும் தேமுதிகவோட சேர்த்து இருபத்தி மூணு எடுத்திருக்கிறாரு, சீட் கன்வெர்ட் ஆகலை. அப்போ இன்னைக்கு உள்ள இது எல்லாருமே வைராக்கியத்தை விட்டுட்டு இன்னைக்கு உள்ள இவர் போறதுல யார் யாரெல்லாம் இவர் காலி பண்ணியிருக்காருங்கிறது தான் நான் கரெக்டாக தான் சொன்னேன். ஏன் நான் ஏன் உங்கள்கிட்ட கரெக்டாக சொன்னேன்னா, காலி பண்ண நாலு வரையும் வச்சு திருப்பி இவரை அடிக்கிறதுக்குள்ள வேலையை நான் பார்ப்பேன். அதை நான் வெளிப்படையாக தான் சொல்கிறேன், அது ஒன்றும் மறைக்கிறதுக்கு இல்லை. பட் நாலு பேரையும் அவர் இம்பார்ட்டன்ஸை குறைச்சிட்டாருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.
கூட்டணி அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் ஓபன் பண்ணி இப்ப பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
ஆரம்பிச்சாச்சுன்னு வேற அமித்ஷா சொல்றாரு. ஆனா நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அம்மா அப்பான்னு வந்து வானதி நயினார் இவங்கெல்லாம் அதிமுக கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்கன்னு. இப்ப கடைசியில நிலைமை அப்படிதான் வருதா?
சரி, இப்போ Annamalai தலைவராக போட்டுட்டாங்கன்னா, மீண்டும் Annamalai தலைவராக கண்டினியூ ஆயிட்டாருன்னா, எடப்பாடி கிட்ட பார்கெயின் பண்ணு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி விடாதுன்னு தானே அர்த்தம். ஸோ நம்ம ரெண்டு பேருக்குமே தேவை இருக்குது, ரெண்டு பேருக்குமே சீட்டு வரல.
இல்ல, ஆனா நீங்க அதை ஒத்துக்கணும்ல சார். அப்படி அம்மா அப்பான்னு கேட்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது இன்னைக்கு ஆப்ஷனை ஓபன் பண்ற அளவுக்கு வந்ததே பெரிய விஷயம் இல்ல.
நான் நானே அவரை அவரை நம்பினேன், பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு நம்பினேன்.
நீங்க வர மாட்டாங்க, நீங்க
உங்க முன்னாடி தான்
நீங்க திரும்ப திரும்ப அவரையே தான் சொல்றீங்க, EPS சரண்டர் ஆக மாட்டாரு மாட்டாரு, பாஜக வராதுன்னு சொன்னீங்களே, இப்ப வந்திருக்கே, அந்த பக்கமும் பேசுங்க.
பாஜகவுக்கும் பாஜகவுக்கும் தேவை இருக்கு.
ஆஹ் தேவை. அப்ப நீங்க சொல்லலையே, அவங்க வரமாட்டாங்க ஸ்ட்ரிக்டா சொன்னீங்க. இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்கல்ல, தேவை இருக்குன்னு இறங்கி வந்திருக்காங்க, அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும்ல.
சரி, இது எப்படி ஃபைனல் முடிவு எப்படி போகுதுன்னு என்ன சொல்றீங்க? இது பிரேக் ஆகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இப்ப இருக்கிற நம்ம சுச்சுவேஷன் தான் பேசணும் சார். இப்ப இருக்க ஆப்ல தான் சார் நான் பேசுறேன், இப்ப இருக்கதை பேசுவோம், அதுக்கப்புறம் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம்.
ஓகே ஓகே இப்போ பாஜக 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 எடப்பாடியை கூப்பிடுறாங்க, செங்கோட்டையன் கூப்பிட்டு பேசுறாங்களா? உங்க கட்சியில ஸ்டாலின் கட்சியில ஸ்டாலின் ஒரு கூட்டணி பேசிக்கிட்டு இவர் துரைமுருகன் கூப்பிட்டு பேசிட முடியுமா? முடியுமா? ஸ்டாலின் விட்டுருவாரா? அப்போ எந்த அளவுக்கு உங்களை மதிக்கிறாங்க? உங்ககிட்ட கூப்பிட்டு பேசினது பாஜக பதினெட்டை வச்சு சீட் கன்வெர்ட் ஆகாது, தமிழிசை கருத்து, நயினார் கருத்து, வானதி கருத்து, கருநாராஜன் கருத்து, சீனிவாசன் கருத்து, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு கூட்டணி வேணும்னு முடிவுக்கு வந்துட்டாருங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஸ்டாலின்ட்ட கூட்டணி பேசிக்கிட்டு துரைமுருகனை கூப்பிட்டு பேச முடியுமா? அப்போ இன்னைக்கு உங்களுக்கு எடப்பாடிகிட்ட கூட்டி கூட்டணி பேசிக்கிட்டு செங்கோட்டையன் கூப்பிட்டு பேசுறாங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க?
அது கூட்டணிக்கு தான் பேசுனாங்க, நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது பூச்சாண்டி காட்டுற வேலை, பாஜகவுடைய பூச்சாண்டி காட்டுற வேலை.
அப்போ உங்களை அப்போ உங்களை அந்த அளவுக்கு தானே மதிக்கிறாங்க.
ஆனா அது ஃபைனல் என்ன ஆகுங்கிறது தான் தெரியல.
அப்போ உங்களை அந்த அளவுக்கு தானே மதிக்கிறாங்க. அப்போ எந்த பாஜக ஸ்டாலின் கூட்டணிக்கு முயற்சி பண்ணி கலைஞர் நாணயம் வெளியிட்டு Annamalai யே கலைஞர் நினைவிடத்துக்கு போக சொன்ன பாஜக தானே? அந்த பாஜக தானே நீங்க போய் அமித்ஷா கூப்பிட்டாருன்னு போறீங்க. இதுவும் உண்மை தானே? நம்ம நம்ம நம்பணும், முழுக்க அவரை தான் நம்பணும், பாஜகவை நம்பணும், அவரையும் நம்பணும். அவரும் விழுந்துட்டாருங்கிறது உண்மை தானே?
சரி சார், இப்ப அடுத்த களம் எப்படி போகும்?
அடுத்த களம் வந்து
ஏன்னா இதை வச்சுதான் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுடைய சூழ்நிலையே மாறும். இந்த கூட்டணியா எப்படி, அப்பதான் திமுக எதிர்ப்பு வாக்கள், இதை வச்சுதான் அடுத்த கட்ட நகர்வு.
திமுக எதிர்ப்பு வாக்குகள்ங்கிறது வெறும் பேச்சு தான். கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. திமுக எதிர்ப்பு வாக்குகள்ங்கிறது என்னைக்கு ஸ்டாலின் தலைமை எடுத்தாரோ அன்னையிலேருந்தே பேசிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு ஒரு கிளைம் தான். கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதான் நிரூபிச்சிருக்கு.
சரி சார், இப்ப Annamalai எப்படி டெல்லி தலைமை பாக்குறாங்க?
அண்
அவருடைய தேவை இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்களா, அல்லது கூட்டணி முக்கியம், சீட்டு தான் நமக்கு முக்கியங்கிற சூழல்ல போறாங்களா, எப்படி பாக்குறாங்க?
Annamalai யை பொறுத்தளவில் அவர் கட்சிக்கு பெரிய அசற்று. அவர் மற்ற தலைவர்களோட அந்த கட்சியை வந்து பலப்படுத்தியிருக்கிறாரு. ஒன்பது சதவீதத்தில் இருந்த கட்சி அந்த அணியை பதினெட்டு சதவீதத்துக்கு கொண்டு போயிருக்கிறாருன்னா Annamalai க்கு உழைப்பு, மோடிக்கு leadership, Delhi man power, star கேண்டிடேட்னு எல்லாமே. ஸோ Annamalai யை டங்ஸ்டன் இதில் கூட Annamalai அதை பண்ணதாட்டு தான் Annamalai யை முன்னிறுத்தினாங்க. எல்லா இஷ்யூலையுமே Annamalai முன்னிறுத்தி தான் அந்த கட்சி போயிட்டுருக்காங்க. நேற்று உள்ள பேட்டி கூட Annamalai கான்ஃபிடென்ட்டாக தான் அந்த பேட்டியை இது பண்ணாப்புல. நேஷனல் பார்ட்டி பண்டி சஞ்சயை மாற்றி கூட கிஷன் ரெட்டியை போட்டாங்க. பெரும்பாலும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட்டு மாற்றவே மாட்டாங்கன்னு உறுதியாட்டும் தேசிய கட்சி விஷயத்தில் சொல்ல முடியாது. ஐயா மூப்பனார் வந்து இருபது சதவீத வாக்கை கொண்டு வந்தார், வாழப்பாடியை போட்டாங்க, அது இருபத்தொம்போது சீட்டு லாபத்தை பார்த்தாங்க. இங்கே எடப்பாடி கூட சேர்ந்தாலும் அது ஒரு பதினெட்டு இருபது வந்து முப்பத்தெட்டு ஆகாது. சீமானுக்கே ஒரு எட்டு சதவீத வாக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு இங்கே. அப்போ அந்த இடத்துக்குள்ள எடப்பாடிக்காக Annamalai யை மாற்றுவாங்களாங்கிறதுல மாற்றக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. பட் அந்த கட்சிக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே Annamalai க்கு எதிராக பெரிய லாபி இருக்குது. காமராஜுக்கு எதிராக ஒரு லாபி இருந்த மாதிரி Annamalai க்கு எதிராட்டும் ஒரு லாபி இருக்கத்தான் செய்யுது. ஸோ நேஷனல் பார்ட்டியில் எப்படி அது முடிவு வருங்கிறத நம்ம அறுதிட்டு உறுதியாக கூற முடியாது.
ஓ, அப்படி மாற்றாம போனாங்க அப்படின்னா ஆஹ் என்ன நடக்கும் சார்? அதிமுக ஒத்துக்குவாங்களா?
அது அது இப்ஸ் அண்ட் பட்ஸ் தான். மாற்றாமல் போனால் அது வந்து எடப்பாடிக்கு அடி, அவரோட மூவ் வந்து அடி. அடுத்த நிமிஷமே வந்து ராமதாஸுக்கு பார்கெனிங் ஏறிடும். என்டிஏல தான் அவர் இருக்குங்கிறாரு, என்டிஏக்குள்ளே அவர் இருந்துக்கிட்டு எடப்பாடி கிட்ட பார்கெயின் பண்ணுவார். அடுத்த நிமிஷமே விஜயை பற்றி வரக்கூடிய ஆதாரம் இல்லாத கற்பனை செய்திகள் வந்து எல்லா பத்திரிகையிலையுமே அதிகரிச்சிடும். அடுத்த நிமிஷமே செங்கோட்டையனை வச்சு அதிமுக உடைக்க போகிறாங்க, மீண்டும் ஸ்டேட்டஸ்க்கு வரப்போகுது, பொதுச் செயலாளர் தேர்வு ரத்து, EPS ஓபிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கையெழுத்து போட்டால் தான் ரெட்டையில் கிடைக்குங்கிறது வரப்போகுது. இதில் எது வருங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியாதனால நான் அதில் I'm not rush to conclusion. எடப் Annamalai maximum இருப்பாருங்கிற என்ன எண்ணமும் ஆசையும் அதில் இருக்குது.
இல்லை, ஏமாத்திடுவாரு அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இதே மாதிரி தான் டெல்லி போயிட்டு வந்து தென்னிந்தியாவுடைய முகம் இபிஎஸ்ன்னு மோடி அவர்களே சொல்ற அளவுக்கு நடந்தது. அதற்கு பிறகு வந்து கூட்டணி முறிந்தது. இப்பவும் அமித்ஷா அங்க ஒரு பத்திரிகையில ஒரு பேட்டி கொடுக்கும்போது அவர் சொல்றாரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு. ஆனா இங்க அதை ஏற்றுக்கொள்ளவோ மறுக்கவோ இல்லை EPS அவர்கள்.
எடப்பாடி தான் அதில் கூட்டணிங்கிறத அட்மிட் பண்ணாமல் போகிறாரு. ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாரு. நான் சொன்ன அந்த நாலு காரணத்துக்காக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாரு. பட் சீட் ஷேரிங் மற்ற இதெல்லாம் வந்து வர்றதுக்கு முன்னாடி அட்மிட் பண்ணாமல் தான் போகிறாரு. அதனால தான் முஸ்லீம் பில்லில் வந்து அவர் எதிர்த்தே ஓட்டு போட்டிருக்காரு. நான் அட்மிட் நான் அட்மிட் பண்ணி தான் அதை சொல்கிறேன். பட் அவரை பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளே நிறுத்திடலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு பல ஆயுதங்கள் இருக்குது. எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்தி நம்மளால் செயல்படுத்த முடியுங்களா நான் நம்பிக்கையோட தான் இருக்கிறேன்.
இல்ல பார்த்திருக்கிறாரு, ஆனா கூட்டணியை ஒத்துக்கல.
அது
இப்ப இதுதான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து அமித்ஷா பார்த்துட்டு என்ன சொல்றாரு, கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதுங்கிறாரு. இவர் போய் பார்த்துட்டு தமிழக மக்கள் நலனுக்காக போனேன்னு சொல்றாரே தவிர கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிச்சுங்கிறதையோ எதையுமே ஏற்றுக்கவோ மறுக்கவோ இல்ல.
அடுத்த அடுத்தால அவர்
இதை அப்படியே கடத்திக்கிட்டே போறது அப்படிங்கிறது கூட பண்ணுவாரு.
அது அவர் அப்படிதான் பண்ணுவார், அதில் மாற்றம் இல்லை. அதே வேளையில் அவருக்கு ஆள் சர்தார் பட்டேல், வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு அமித்ஷான்னு ஆர் வி உதயகுமாரும் பேசியிருக்காரு இல்லையா? அந்த இது நடந்துட்டு தானே இருக்குது. அவர் கடத்திக்கிட்டு தான் போவார். அதைத்தான் நான் one must be very alert regarding Edappadi Palaniswami. He master the art of teaching. ஏமாற்றுவார், அவர்கிட்ட ஏமாந்துடக்கூடாது. அவரை பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளே நிறுத்தினாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதில் மோடிக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு எம்பி இங்கே ஜெயிக்கும். எங்களுக்கு வந்து மோடிக்கு இங்கே எம்பி ஜெயிக்க தான் முக்கியம். அதுக்கு இருபத்தாறை பயன்படுத்தணுங்கிற இதைத்தான் நாம் சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நாம் வெளிப்படையாக தான் அதை சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரி, இப்ப இப்படி கடத்திட்டே போறாரு அப்படின்னு சொன்னா பாஜகவோட கூட்டணி அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இவர் போகல அப்படின்னா பாமக அந்த கூட்டணியில உள்ள கட்சிகள் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அவங்க அதுல இருந்து பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த இடத்துக்குள்ளதான் பாமக ஹெவியாக பார்கெயின் பண்ணுவாங்க. நான் பாஜக கூட நின்றுவேன், ஒரு தடவை தான் வன்னியர் ஓட்டு உங்களுக்கு வந்தது, நீங்கள் சேலத்தில் எங்களை டெபாசிட் இழக்க வச்சுட்டீங்க, விழுப்புரத்தில் இழக்க வச்சுட்டீங்க, சிதம்பரத்தில் இழக்க வச்சுட்டீங்க, சாதனை தான் ஐயா எடப்பாடி ஐயா, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாலும் எங்கள் ஜாதி உங்ககிட்டே நின்றுட்டாங்க. பட் நாங்கள் விக்கிரவாண்டியில் உங்களை களத்தை விட்டு விரட்டிட்டோம், பத்து புள்ளி அஞ்சு பற்றி பேச முடியாமல் உங்கள் போலி ஜாதி வாரி கணக்கெடுப்பு எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணி பண்ணிடுவோம், நீங்கள் களத்துக்குள்ளே வரல. இப்போ நாங்கள் பாஜக கூட நின்னாலும் போலரைசேஷன் திமுக அணி வர்சஸ் பாஜக அணின்னு தான் வரோம், நீங்கள் மூணாவது போயிருவீங்கிறத ராமதாஸ் வந்து எடப்பாடியை த்ரெட்டன் பண்ணுற மாதிரி அவங்க அந்த அரசியலை பண்ணுவாங்க. அப்போ Vanniyar versus Paraiyar polarisation வராமல் இருக்கணும்னா பாமகவுக்கு அதிக சீட்டு கொடுத்து எடுக்கணுங்கிறது தான் எடப்பாடிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருக்கும்.
ஆனா இப்ப சமீபத்துல நடந்த கூட்டத்துல ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் அன்புமணி அவர்களுக்கும் நடந்த முரண் நடந்த அந்த கூட்டத்துல பேசும்போது கூட்டணி விஷயத்துல ஆஹ், ஒரு முறை தான் தவறு செய்வோம், திரும்ப திரும்ப தவறு செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தார் ராமதாஸ் ஐயா அவர்கள். அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தவறான கூட்டணி வைத்து விட்டோம், இருபத்தி ஆறுல சரியான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய மைண்ட்லையும் அவருடைய மனசுலையும் அதிமுகவுடன் போறது தானே அவர் எண்ணமா இருக்கும். அப்போ அதிமுகவுடன் போற பார்கெயின் அதெல்லாம் விட்டுருங்க, ஆனா அதை விட என்டிஏ விட்டு வர்றதுக்கு தான் தயாராக இருக்கிறதா பாமகங்கிற ஒரு கேள்வி.
பத்து சீட்டு பத்து பத்து சீட்டு பேர் வர அது என்ன முடிவு எடுக்கிறது ஃபைனலாக தெரியட்டு. ஆனால் என்டிஏவை காட்டி தான் எடப்பாடி கிட்ட பார்கெனிங் பண்ண முடியும். நாங்கள் என்டிஏ கூட நின்னோம்னா வன்னியர் பறையர் போலரைசேஷன் வந்துடும், நீங்கள் மூணாவது போயிருவாங்க போயிருவீங்க. வன்னியர்கள் சத்திரியர்களின் பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து தான் எடப்பாடி களத்தை விட்டே நீங்கள் ஓடிட்டீங்கிறதான் அவர் முன்வைப்பார். அப்போ வன்னியர் பறையர் போலரைசேஷன் வந்துட்டுன்னா எடப்பாடி மூணாவது பேர் வராங்க. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுனதுனால பாட்டாளி மக்கள் கட்சி அவருக்கு மஸ்ட்டு. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடத்துல பாஜகவை காட்டி கடுமையாக எடப்பாடி கிட்ட பேரம் பேசி முப்பத்தஞ்சு சீட்டு எம்பின்னு போயிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி பாமக தான். நான் பாஜக இருக்கும்போதே நான் உங்கள்கிட்ட அதான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி பாமக தாங்கிறத தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா சேல எடப்பாடியில் ஜெயிக்கணும், எதிர்கட்சி தலைவர் ஆகணும், ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி பாமக தான். நீங்கள் பாஜகவை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா பாமகவுக்கு பார்கெனிங் பண்ணதுக்கு இன்னொருத்தரை காட்டி பார்கெனிங் பண்ண முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பாமகவுக்கு பார்கெனிங் பவர் குறைஞ்சு போகும். பாமகவுக்கு பார்கெனிங் பவரே நான் Annamalai தலைமையில் நாங்கள் போயிடுவோம், எங்களுக்கு உரிய சீட்டை கொடுங்கிறதான் பார்கெனிங் பவர். அந்த பார்கெனிங் பவர் அடிக்கிறதுக்கு தான் அமித்ஷா பார்த்தாரு. நான் தெளிவாக தான் பேசிட்டு இருக்கேன். இல்லை சரண்டருங்கிற வார்த்தை வந்து நீங்கள் பாஜகவுக்கு சொன்னதுனால தான் இவருக்கு சொன்னேன்.
விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், அதுலயே நீங்க அதே மைண்ட்ல வேணாம் சார். யாரு சரண்டரானா இந்த எல்லாம் கத்திரிக்காய் மலிஞ்சா கடைக்கு வருங்கிற மாதிரி எல்லாம் வந்துரும், எல்லாம் வெளியில வந்துரும், அதை நம்ம விட்டுருவோம்.
You are correct, you are correct, you are correct.
நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி.
இதுவரை அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.